Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வேல் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஃபோர் போயிட்டோம். இப்போ பார்ட் ஃபைவ் பார்க்கலாம் வாங்க. இந்த மூணாவது மணியில் எல்லோ கலர் மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும்னு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த இந்த எல்லோ கலர் மணிலையும் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை இந்த எல்லோ கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ வேலோட ரெண்டு லைன் முடிச்சிட்டோம். மூணாவது லைன் வரப்போகிறோம். இப்போ இந்த ஒரு மணிலேயே தான் நம்ம ஒரு பூ போட போகிறோம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இதில் அஞ்சு மணி கோக்கணும். நாலு மணி எல்லோ கலர், நாலு மணி எல்லோ கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் ரைட் சைடு ஒயரில் நாலு எல்லோ கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ஒயிட் கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ இந்த கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு பூ ஒயிட் கலரே வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒயிட் கலர்லேயே ஒரு பூ போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒயரை இந்த கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த மேலே இருக்க ஒயரில் ரெண்டு மணி ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ஒயிட் கலர்லேயே ஒரு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இங்கே போட்ட மாதிரியே. அதுக்கடுத்து ஒயிட் கலர்லேயே ஒரு பூ போடணும். கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, ரெண்டு பூ போட்டுட்டு வாங்க. ரெட் கலர் வச்சு ஒரு பூ, ஒயிட் கலர்லேயே ஒரு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலர் ரெண்டு மணி, ஒயிட் கலர் ஒரு மணி கோத்து ஒரு பூ போட சொன்னேன். அப்புறம் ஒயிட் கலரே மூணு மணி கோத்து ஒரு பூ போட சொன்னேன். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ கடைசி பூ போடும்போது கீழே இருக்க ஒயரை ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணி இருக்கும். இந்த ஒயரில் நாலு மணி எல்லோ கலர் கோக்கணும். இதை பார்த்தே இந்த பூ போடுங்க. எல்லோ கலர் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ஒயரில் நாலு மணி எல்லோ கலர் கோக்கணும். நாலாவது மணியில் மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த பூ வந்து இப்படி ரெண்டு ரெண்டு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். நம்ம இதுக்கு முன்னாடிலாம் இந்த பூவில் ஒரு மணியும் இந்த பூவில் ஒரு மணியில இப்படி தான் ஒயரை விட்டு எடுப்போம். இது ஸ்ட்ரெயிட்டாகவே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதனால தான் ஒயரை இந்த பக்கத்து மணியில் விட்டு எடுக்காமல் இந்த சைடு மணியில் விட்டு எடுத்திருக்கேன். புரியும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த சைடு ஒயரில் மூணு மணி எல்லோ கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி எல்லோ கலர், ஒரு மணி ஒயிட் கலர்.
இந்த ஒயிட் கலர் மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மேலே வந்து மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் அதுக்கடுத்த பூவும் ஒயிட் கலர் வரும், அதுக்கடுத்த பூவும் ஒயிட் கலர் வரும். இந்த மூணு பூவும் போட்டுட்டு வாங்க. அதாவது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இந்த ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஒயிட் கலரே தான். கீழே இதை பார்த்தே கூட நீங்கள் இங்கே மேலே போடுங்க. இந்த மூணு பூவும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒயிட் கலரில் மூணு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ரைட் சைடு ஒயரில் ரைட் சைடு ஒயரில் மூணு மணி எல்லோ கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். ரைட் சைடு ஒயரில் நாலு மணி எல்லோ கலர் கோக்கணும். இப்படியே இந்த ரெண்டு ரெண்டு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். நாலு மணி எல்லோ கலர் கோக்கணும். ஒயிட் கலருக்கு வேலையே இல்லை, முடிஞ்சிடுச்சு. எடுத்து ஓரம் வச்சுடுவோம். எல்லோ கலர் மணியில் தான் போடணும். ரைட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மூணு பூ போடுங்க. இந்த நாலாவது பூ போடும்போது மேலே வரணும் ஒயர், நான் சொல்கிறேன். இந்த மூணு பூ எல்லோ கலர்லேயே போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த பூவோடு சேர்த்து நாலு பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பூ எல்லோ கலரில் போடணும். போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன், போட்டுட்டு வாங்க.
நாலு பூ எல்லோ கலரில் போடணும்னு சொன்னேன். கீழே இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்க. கடைசி பூ போடும்போது கீழே கீழே இருக்க ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். அதே ஒயரில் மூணு மணி எல்லோ கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்போ தான் நம்ம மேலே போக போகிறோம். புரியும்னு நினைக்கிறேன். இந்த பூவும் போட்டுட்டு வாங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு பூ தான் வந்து ரெண்டு ரெண்டு மணியில் ஸ்ட்ரெயிட்டாக ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கீழே போட்ட மாதிரியே தான் மேலே வரும். இப்போ ரெண்டு பூ, இந்த பூவில் ஒயர் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற பூவில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு பூ போடும்போது தான் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்து போட்டிருக்கோம். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அப்போ தான் இந்த ஷேப் இப்படி வரும். அதுக்காக தான் இந்த ரெண்டு பூ மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக போடுறோம். இப்போது பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கோம். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், நாலு மணி கோக்கணும். அதே போல் தான் இந்த ரெண்டு ரெண்டு மணியில் இப்போ ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு ரெண்டு இந்த பூவில் ஒரு மணி, இந்த பூவில் ஒரு மணி, அதே போல் இந்த சைடு போட்டுட்டு அதுக்கடுத்து நாலு பூ, மூணு பூ, ரெண்டு பூ, ஒரு பூ வரும். ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பூ போட்ட மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போடக்கூடாது. இப்படி இந்த இந்த மணியில் இந்த பூவில் ஒரு மணியும் இந்த பூவில் ஒரு மணியும் இப்படி தான் போடணும். அப்போ தான் அந்த ஷேப் வரும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். நாலு பூ, மூணு பூ, ரெண்டு, ஒன்று. இதே போல் நீங்கள் இந்த சைடு போட்டு முடிச்சுட்டு இதை பார்த்தே இன்னொரு சைடு போட்டுக்குங்க. போட்டு முடிச்சுட்டு இங்கே ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், கீழே இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அப்புறம் ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது மூணு பூ வந்து நாலு மணி பூ வரும். இந்த மூணு பூலேயும் நாலு மணி பூ வரும். ஒரு ஒரு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த சைடும் போடணும். இந்த மூணு பூ நாலு மணி பூ வரும் ஒரு ஒரு மணியில். இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. உள்ளே வந்து இதே போல் நீங்கள் இந்த அளவு வச்சு மார்க் பண்ணி உள்ளே எதனா ஷீட்டு வச்சுக்கிங்க. போட்டு முடிச்சுட்டு வாங்க. நானும் போட்டு முடிச்சுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.